ஓர் வார இறுதி விடுமுறைக்கு பின் திங்கட்கிழமை காலை வகுப்பினுள் நுழைகிறார் ஆசிரியை சுமதி. அவருக்கு ஒரு வழக்கம் இருந்தது. அது வகுப்பறைக்குள் நுழைந்ததுமே மாணவர்களை பார்த்து லவ் you all என்று சொல்வதுதான். சொல்வது பொய்யென்று அவருக்கே தெரியும். ஆம், அந்த வகுப்பில் உள்ள ஒரே ஒரு மாணவனை மட்டும் அவரால் நேசிக்க முடியவில்லை. ஒழுங்காய் உடுத்தாத, எதிலுமே ஒழுங்காய் இல்லாமல், சுட்டி காட்டுவதற்கு எந்த ஒரு சிறப்பு தன்மையும் இல்லாத டெடி என்கிற தியோடர். அவனிடம் மட்டும் ஆசிரியை சுமதி நடந்து கொள்ளும் விதம் வித்தியாசமானது. எந்த ஒரு தவறான விஷயத்திற்கும் அவனையே உதாரணம் காட்டினார். எந்த நல்ல விஷயத்திற்கும் அவனை நிராகரித்தார். அவ்வாண்டிற்கான காலாண்டு பரீட்சை வந்தது. முன்னேற்ற அறிக்கைகளை வகுப்பாசிரியரிடமிருந்து தலைமை ஆசிரியரின் கையெழுத்துக்கு அனுப்பப்பட்டன. ரிப்போர்ட்டுகளை பார்வையிட்டு கையொப்பமிட்டுக் கொண்டிருந்த தலைமை ஆசிரியர் ஆசிரியை சுமதிக்கு அழைப்பு விடுத்தார். அவர் வந்ததும், முன்னேற்ற அறிக்கை என்பது ஒரு பிள்ளையின் முன்னேற்றத்தை அறிவிக்க வேண்டும். தன் பிள்ளைக்கும் ஒரு எதிர்காலம் உண்டென்ற நம்பிக்கையை பெற்றோருக்கு தர வேண்டும். நீங்கள் எழுதியிருப்பதை பார்க்கும்போது பெற்றோர் அவன் மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள் என்று தியோடரின் முன்னேற்ற அறிக்கையை சுட்டிக்காட்டி கூறினார். ஆசிரியை சுமதியோ, என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, அவனை பற்றி எழுதுவதற்கு என்னிடம் ஒரு நல்ல விஷயம் கூட இல்லை என்றார். தலைமை ஆசிரியர் அலுவலக ஊழியர் ஒருவரிடம் தியோடரின் கடந்த கால முன்னேற்ற அறிக்கைகளை கொண்டு வந்து சுமதியிடம் கொடுக்குமாறு பணித்தார். அறிக்கைகள் கொண்டு வரப்பட்டன. ஒவ்வொரு ஆண்டாய் விரித்து படிக்கிறார் சுமதி. மூன்றாம் வகுப்பு அறிக்கையில் வகுப்பின் மிக திறமையான மாணவன் தியோடர் என இருந்ததைக் கண்டு தான் வாசித்ததை நம்ப முடியாமல் அதிர்ச்சி அடைந்தார் சுமதி. நான்காம் வகுப்பு அறிக்கை சொன்னது, தியோடரின் தாய் புற்றுநோய் முற்றிய நிலையில் உள்ளார். அதனால் தியோடர் மீது முன்னர் போல அவரால் கவனம் செலுத்த முடியவில்லை. அதன் விளைவு அவனிடம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஐந்தாம் ஆண்டின் அறிக்கை இவ்வாறு சொன்னது, தியோடரின் தாய் இறந்து விட்டார். அவன் மேல் அக்கறை காட்டும் உறவு தேவைப்படுகிறது. இல்லையே நாம் அந்த குழந்தையை இழந்து விடுவோம். கண்களில் கண்ணீருடன் சுமதி தலைமை ஆசிரியரை பார்த்து, என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று ஒரு உறுதியோடு கூறினார். அடுத்த திங்கள் காலை ஆசிரியை சுமதி வகுப்புக்கு சென்று பிள்ளைகளை பார்த்து வழக்கம் போல் லவ் you all என்றார். இம்முறையும் தாம் பொய் சொல்கிறோம் என்று அவருக்கு தெரியும். ஏனென்றால் தற்போது மற்ற குழந்தைகளை விட டெடி என்னும் தியோடர் மீது அவரது அன்பு அளவு கடந்திருந்தது. தியோடருடனான தன் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வதென்று அவர் தீர்மானித்திருந்தார். அதன் பின்னர் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் தியோடரின் பெயர் உச்சரிக்கப்பட்டது. ஒவ்வொரு தவறான உதாரணங்களின் போதும் அவன் பெயர் கவனமாய் தவிர்க்கப்பட்டது. அவ்வாண்டின் பள்ளி இறுதி நாள் வந்தது. எல்லா மாணவர்களும் தம் ஆசிரியருக்கென பரிசுகள் கொண்டு வந்திருந்தார்கள்.
அவற்றிற்குள் ஒரு பெட்டி மட்டும் ஒரு பழைய செய்தித்தாளால் சுற்றப்பட்டிருந்தது. ஆசிரியை சுமதிக்கு அதை பார்த்ததுமே அது டெடியிடமிருந்துதான் வந்திருக்க வேண்டுமென உள்ளுணர்வு சொல்லியது. முதலில் அதையே பிரித்தார். பிரித்ததும் அதனுள் பாதி உபயோகித்த சென்ட் பாட்டில் ஒன்றும் சில கற்கள் கலன்று விழுந்த பிரேஸ்லெட் ஒன்றும் இருந்தது. அந்த பொருள் தியோடருடையது என்று புரிந்து கொண்ட முழு வகுப்பறையுமே சிரித்தது. ஒன்றுமே சொல்லாமல் ஆசிரியை சுமதி அந்த வாசனை திரவியத்தை தன் மீது பூசிக்கொண்டார். அந்த பிரேஸ்லெட்டை எடுத்து தன் கையில் அணிந்து கொண்டார். மெல்லியதாய் ஒரு புன்னகையுடன் தியோடர் சொன்னான், இப்போது உங்களிடம் என் தாயின் வாசம் வருகிறது. இறக்கும் முன் அவர் இறுதியாய் வைத்திருந்த சென்ட் இதுதான். இந்த பிரேஸ்லெட் தான் பெட்டிக்குள் வைக்கும் முன் அவர் உடலில் இருந்து அகற்றப்பட்டது. ஓராண்டு கழிந்தது. ஆசிரியை சுமதி மேஜையில் ஒரு கடிதம் கிடந்தது. I have seen few more teachers, but you are the best teacher I have ever seen. With love, Teddy. ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலும் ஒரு கடிதம் கிடைத்தது, அதே வரிகளுடன். I have seen few more teachers, but you are the best teacher I have ever seen. With love, Teddy. ஆண்டுகள் பல வேகமாய் உருண்டன. அவர்களுக்கிடையேயான தொடர்பு எப்படியோ அறுந்து போனது. ஆசிரியை சுமதி ஓய்வு பெற்றிருந்தார். பல ஆண்டுகளின் பின்னர் அவருக்கு ஒரு கடிதம் வந்து சேர்ந்தது. கடிதம் டாக்டர் தியோடரிடமிருந்து. Missus Sumathi, I have seen many more people in my life. You are the best teacher I have ever seen. Now I am going to get married. I cannot dream of my marriage without your presence. I am your Teddy, Doctor Theodore. அத்துடன் போய் வர விமான டிக்கெட்டுகளும் இணைக்கப்பட்டிருந்தன. ஆசிரியை சுமதிக்கு இருப்பு கொள்ளவில்லை. அவரிடம் அந்த சென்ட் பாட்டில் தற்போது இல்லை. பிரேஸ்லெட் பாதுகாப்பாய் இருந்தது. அதை அணிந்து கொண்டு திருமணத்திற்கு புறப்பட்டார். அங்கு சென்று பின் இருக்கை என்றில் அமர முற்பட்ட போது அங்கிருந்த ஊழியர்கள் அவரை எப்படியோ அடையாளம் கண்டு கொண்டு முன் வரிசையில் இருந்த ஆசனம் ஒன்றை நோக்கி அழைத்து சென்றனர். அவருக்கென ஒதுக்கப்பட்டிருந்த ஆசனத்தில் எழுதப்பட்டிருந்தது மதர். திருமணம் முடிந்தது. தியோடர் தன் புது மனைவியிடம் ஆசிரியை சுமதியை அறிமுகம் செய்து வைத்தார். இவர் மட்டும் இல்லை என்றால் நான் இன்று இந்த இடத்தில் நின்றிருக்கவே முடியாது. தியோடரின் கண்களில் கண்ணீர். ஆசிரியை சுமதி பெண்ணை பார்த்து சொன்னார், டெடி இல்லை என்றால் ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களுக்கு முதலில் ஒரு தாயாய் இருக்க வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்கவே முடியாது. இக்கதையை கேட்கும் மரியாதைக்குரிய ஆசிரியர்களே, உங்கள் வகுப்பிலும் ஒரு டெடி இருக்கிறான். உங்கள் உதவிக்காக காத்து கொண்டிருக்கிறான். உங்களாலும் அந்த ஆசிரியை சுமதியாக இருக்க முடியும். இனி அடுத்த நாள் காலை வகுப்பறைக்குள் நுழையும் போது ஒரு ஆசிரியராய் இல்லாமல் தாயாய் தந்தையாய் நுழைந்து பாருங்கள். உங்களால் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதோர் திருப்பு முனையாய் இருக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க.
நான் ரொம்ப கோபமாக வீட்டை விட்டு வெளியேறினேன். அவசரத்தில் அப்பாவின் ஷூவை மாட்டிக்கொண்டு வெளியேறும் அளவுக்கு அவ்வளவு கோபம். இனி நான் பெரிய ஆள் ஆன பிறகுதான் வீட்டுக்கு வருவேன். அவ்வளவு கோபம் பின்ன இருக்காத என்ன? கல்லூரி போகும் மகனுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் கூட வாங்கி கொடுக்க முடியாத அப்பா. நீங்கள் நான் ஏன் பெரிய இன்ஜினியர் ஆக வேண்டும் என்று கனவு காண்கிறீர்கள்? உங்கள் கடனையெல்லாம் அடைப்பதற்கா? மண் ரோட்டில் நடந்தவுடன் காலணியில் ஏதோ சிக்கியதை உணர்ந்தேன். என் கால் விரலில் இருந்து கொஞ்சம் ரத்தம் கொட்டியது. பார்த்தால் பூட்ஸில் ஆணி இருந்தது. மிகவும் வலித்தது. பொறுத்து கொண்டு சிறிது தூரம் சென்றவுடன் என் கால்களில் ஈரமாக உணர்ந்தேன். சாலையில் தண்ணீர் இருந்ததை கவனிக்கவில்லை. அவ்வளவு கோபம். காலை தூக்கி பார்த்தபோது ஷூவின் சோல் கிழிந்து இருந்தது. மேலும் கோபத்தை கூட்டியது. பேருந்து நிலையத்தை அடைந்த போது ஒரு மணி நேரமாக பேருந்துகள் இல்லை. சோதனை மேல் சோதனை. இன்று நான் என் தந்தையின் பர்சையும் கொண்டு வந்திருந்தேன். பர்ஸை அவர் யாரையும் தொடவிடாதவர். அந்த பர்சில் கண்டிப்பாக நிறைய பணம் இருக்கும் என்று எனக்கு தெரியும். இதுதான் அவரிடத்தில் நான் எடுத்துக்கொள்ளும் கடைசி பணமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு பர்ஸை திறந்து பார்த்தேன். இருந்ததோ எழுபது ரூபாய் தான். அதோடு அவரின் சிறிய டைரி. எவ்வளவு விஷயங்கள் மறைச்சு வச்சிருப்பார் அப்பா. அம்மா கிட்ட இருந்து கூட தெரியாமல் வைத்திருக்கும் டைரி ஆயிற்றே. அதனால்தான் யாரையும் பர்ஸை தொட விடமாட்டார் போலும். தெரிஞ்சுக்கலாம் என்று திறந்து படித்தேன். அதில் ஒரு பக்கத்தில் பையனின் மடிக்கணினிக்கு நாற்பதாயிரம் கடன் வாங்கிவிட்டேன். ஆனால் அதற்கு கொடுக்க வேண்டிய வட்டியை நினைத்தால் பயமாக இருக்கிறது. இதில் இந்த ஷூ வேறு மாற்ற வேண்டுமென கடந்த மூன்று நான்கு மாதங்களாக நினைத்தாலும் ஏதாவது ஒரு செலவு. பையனின் படிப்பு செலவை பார்த்தால் முடியுமா? அடுத்த மாதம் புது ஷூ வாங்கலாம். மற்றொரு பக்கத்தில் அம்மா தினமும் தன் உடைந்த கண்ணாடியை மாற்ற வேண்டுமென தினமும் கேட்கிறாள். போனஸ் வந்தவுடன் கட்டாயமாக மாத்திவிடலாம். அதுவரை அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சாக்கு சொல்ல வேண்டியதுதான். மூன்றாவது பக்கத்தில் பழைய ஸ்கூட்டரை கொடுத்துவிட்டு புதிய மோட்டார் சைக்கிளை தவணை முறையில் வாங்கி பையனுக்கு கொடுக்கலாம் என்றால் அதற்கும் இப்போது வழி இல்லையே. போனஸ் எது எதற்குத்தான் ஆகுமோ? கடவுள் விட்ட வழி, பார்ப்போம். அதன் பின் நான் ஆபீஸுக்கு பஸ்ஸில் போனால்தான் என்ன? டைரியை படித்தவுடன் என் கண்களில் கண்ணீர் அருவியாய் கொட்டியது. சத்தமாய் அழ வேண்டும் என இருந்தது. பக்கத்தில் ஆட்கள் இருந்ததால் மிகவும் சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டேன். அந்த ஆணி காலில் குத்தவில்லை. உடனே ஓட்டமும் நடையுமாக வீட்டை அடைந்தேன். அப்பாவும் இல்லை, ஸ்கூட்டரும் இல்லை. ஓஹோ, புரிந்துவிட்டது. நான் அப்பாவை தேடி பைக் ஏஜென்சிக்கு ஓடி வந்தேன். அப்பா இருந்தார். நான் அவரை கட்டிக்கொண்டு கண்ணீரில் அவரின் தோள்களை நனைத்தேன். அப்பா, எனக்கு மோட்டார் சைக்கிள் வேண்டாம். உங்களுக்கு புதிய ஷூ வாங்கிக் கொள்ளுங்கள். பாட்டிக்கு புதிய கண்ணாடி வாங்குங்கள். நான் கட்டாயம் நன்கு படித்து பெரிய ஆளாக வருவேன். அதுவும் உங்கள் வழியில். நீங்கள் கவலையே படாதீர்கள். அவரை பத்திரமாக ஸ்கூட்டரில் கூட்டிக் கொண்டு வீடு அடைந்தோம். மிகவும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருந்தது. என்ன பாவம் செய்ய இருந்தேன்? கடவுள்தான் காப்பாற்றினார். மேலும் யோசித்தேன், ஒவ்வொரு உணர்ச்சியையும் சோகத்தையும் டெபாசிட் செய்யும் வங்கி அம்மா. மேலும் நம் அப்பா என்பது நம் கனவை பேலன்ஸ் இல்லாவிட்டாலும் நனவாக்க முயலும் கிரெடிட் கார்டு. இந்த உண்மையை உணராமல் எப்படி இருந்தேன்? எனக்கே வெக்கமாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.